கண்டிப்பாக பாகிஸ்தான் வந்து நாளா பிரியும் சார். பலூச் மக்களுக்கு செஞ்ச கொடுமைக்குமே வந்து அந்த நாடு இன்னும் நாசமாதான் சார் போகும். சிந்து மாகாணம் பிரியணும், எங்களுக்கு நீங்க தனி நாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க சார். சிந்து மாகாணத்துல இருக்கும் மக்கள் எல்லாருமே வந்து கல்வி அறிவு இல்லாதவங்களாதான் சார் இருப்பாங்க. நம்மளுடைய தேசிய கீதத்திலே பஞ்சாப் சிந்து இருக்கு இல்லையா சார்? நமக்கு பஞ்சாப் இருக்கு, சிந்து நம்ம கூட வந்துடும் சார். நம்ம ஜெய்சங்கர் வந்து இந்திய மக்கள்கிட்ட எதுக்கு சார் மன்னிப்பு கேட்கணும்? அது நிறைய சோசியல் மீடியால அவங்களே கழுவி கழுவி ஊத்துறாங்க. நம்ம என்ன அனுப்பணும், நம்மகிட்ட என்ன இருக்கு, நம்மளே கடங்காரங்க, எதுக்கு நீங்க போற ஆரம்பிச்சீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க சார். சோபியா குரேஷியும் வியோமிகா சிங் ரெண்டு பேருமே வந்து எப்படி நம்ம தாக்குதல் நடத்தணும்னு சொல்லிட்டு வித் ப்ரூஃபோட நமக்கு வந்து வீடியோல காமிச்சிட்டாங்க சார்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
இந்தியா பாகிஸ்தான் தாக்குதலை தொடர்ந்து அங்கு பாகிஸ்தான் வந்து பிளவுபடக்கூடிய சூழல் இருக்கு. பலூசிஸ்தானை தொடர்ந்து சிந்து மாகாணமும் தனிநாடு கோரிக்கையை வைத்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிகழ்வை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
கண்டிப்பாக பாகிஸ்தான் வந்து நாளா பிரியும் சார். பாகிஸ்தான் பாகிஸ்தான் மாதிரியே இருக்கும். அவங்க பண்ண அநியாயத்துக்கும் பலூச் மக்களுக்கு செஞ்ச கொடுமைக்குமே வந்து அந்த நாடு இன்னும் நாசமாதான் சார் போகும். அந்த அளவுக்கு வந்து பலூச் மக்களை அவங்க கொடுமைப்படுத்தியிருக்காங்க. பட் இன்னைக்கு அவங்க தனி நாடுன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. கொடியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க, மேப் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அவங்களுடைய நேஷனல் ஆந்தம் முதற்கொண்டு அவங்க கொண்டு வந்துட்டாங்க சார். இந்தியாட்ட மட்டும்தான் அவங்க சப்போர்ட் கேட்கறாங்க. அதே மாதிரி இங்க இருக்கும் இந்திய மக்கள்கிட்டையும் அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, எங்களுக்கு தனி நாடு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க உங்க கவர்மெண்ட்டுக்கு எங்களுக்காக வந்து ஒரு சப்போர்ட் மட்டும் கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப மத்த, அதாவது ஆப்கான்ல இருக்க மக்களாகட்டும், நம் இந்திய மக்கள் நிறைய பேருமே வந்து நிறைய பத்திரிகைக்காரங்க சார், குறிப்பாக பத்திரிகைக்காரங்க, யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்து பலூச் மக்களுக்காக வந்து நாங்க ஆதரவு தர்றோம் அப்படின்னு சொல்றாங்க. கமெண்ட்ல எல்லாருமே வந்து அந்த மக்களுக்கு நாங்க ஆதரவு தர்றோம்னு சொல்லி கமெண்ட்ல பதிவு பண்றாங்க சார். அது ஒரு விஷயம். இதை தொடர்ந்து பார்த்தோம்னா இன்னைக்கு இன்னொரு தலைவலி அவங்களுக்கு சிந்து மாகாணம் பிரியணும், எங்களுக்கு நீங்க தனி நாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க சார். அதுக்கு காரணம் வந்து அந்த மக்களை வந்து தன்னுடைய மக்களை அவங்க ட்ரீட் பண்ண மாட்டேங்கிறாங்க சார். இப்ப நமக்கு வந்து modi ஐயா அவங்க இருக்கிறாங்க, எல்லா ஸ்டேட்டுக்குமே வந்து எல்லா வசதிகளுமே செஞ்சு கொடுக்குறாங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனா நம்மளெல்லாம் படிங்க படிங்கன்னு சொல்லி அவரெல்லாம் தலையால அடிச்சுக்கிறாரு இல்லையா? கல்வியில வந்து நிறைய மாற்றங்கள் கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. ஆனா அங்க பார்த்தோம்னா குறிப்பிட்ட ஏரியால இப்ப இந்த ஹைபர் பக்துன்வா, பலூச்சிஸ்தான், சிந்து மாகாணத்துல இருக்கும் மக்கள் எல்லாருமே வந்து கல்வி அறிவு இல்லாதவங்களாதான் இருப்பாங்க. அவங்க வீட்டுல வந்து முதல்ல உள்ள போனோனே அங்க இருக்க ராணுவமே வந்து எடுக்கிறது வந்து புக்ஸை தான் எடுப்பாங்க சார். அவங்க வந்து படிக்கவே விட மாட்டாங்களாம். அவங்களுடைய கனிம வளங்களை எல்லாம் கொள்ளையடிக்கிறது. இப்ப சிந்து வந்துச்சுன்னா கண்டிப்பாக அங்க இருக்கும் மக்கள், அதிகமாக இருக்கும் மக்கள் ஹிந்து மக்கள் தான் சார். அதனால வந்து அவங்களுடைய கோரிக்கை வந்து கண்டிப்பாக நிறைவேறும்னு நான் நினைக்கிறேன் சார். அது மட்டும் இல்ல, பஞ்சாப் மாகாணமுமே பிரியும் சார். அதையுமே அந்த நாட்டில இருக்கும் ஒரு பெண்ணு உடைப்பாங்க சார். இப்ப நடக்காது, பட் இன்னும் கொஞ்சம் நாளாகும். அந்த நாட்டு குடிமகளையும் பஞ்சாப்பையும் தனி நாடாக உடைப்பாங்க சார். இன்னும் 2-3 வருஷம் ஆகலாம். ஆனா கண்டிப்பா பஞ்சாப்பும் பிரிஞ்சு போறதுக்கு உண்டான எல்லா வாய்ப்புகளும் வேலைகளையும் அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த விஷயம் வரும்போது அப்ப பேசுவோம் சார். கண்டிப்பாக வந்து சிந்துவை எதுக்கு நான் பர்டிகுலரா நான் சொல்றேன்னா, அங்க இருக்கும் ஹிந்து மக்களுக்கும் நம்மளுடைய ராஜஸ்தானுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குங்க சார். இப்ப ஒரு குறிப்பிட்ட பகுதியில, சிந்து பகுதியில அந்த ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுல இருக்கும் மக்களுக்கு வந்து தலைவர் வந்து நம் ராஜஸ்தானிலிருந்து போன ஒரு ராஜா இன்னைக்கும் சார். அவரை மீறி அங்க வந்து எதுவுமே வந்து அவங்களால செய்ய முடியல. என்ன வந்து அவங்க கொஞ்சம் வறுமையில இருக்கிறாங்க. அந்த கவர்மெண்ட் வந்து அவங்கள கண்டுக்கிற மாட்டேங்குது. அங்க இவருடைய ஆதரவு இருந்தா தான் அங்க இருக்கும் மற்ற யாருமே வந்து ஒரு ஓட்டு போடவோ அவங்களுடைய டெவலப்மெண்ட்டை கொண்டு வர முடியும். இன்னைக்கு பார்த்தோம்னா அங்க இருக்க ஹிந்து ராஜாவினுடைய பேச்சை தான் அந்த கிராம மக்கள் எல்லாருமே இன்னைக்கும் கேக்குறாங்க சார். அதனால அது ஒரு தனி ராஜ்யமா கொண்டு வந்துட்டா அது கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்மளுடைய தேசிய கீதத்திலே பஞ்சாப் சிந்து இருக்கு இல்லையா சார்? நமக்கு பஞ்சாப் இருக்கு, சிந்து நம்ம கூட வந்துடும் சார். அதனால அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம். நம்மளுடைய உள்துறை அமைச்சரும் வெளித்துறை அமைச்சரும் எல்லாரும் சேர்ந்து நம்ம தேசிய கீதத்துல இருக்க சிந்தையும் நம்மகிட்ட கொண்டு வந்து சேர்த்துருவாங்க சார்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்த தாக்குதல்ல பாகிஸ்தான் நாங்க தான் வெற்றி பெற்று விட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டு அதிகாரிகள் அரசெல்லாம் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இது போதாதுன்னு அந்த ஊடகமும் என்ன செய்தி வெளியிடுறாங்கன்னா, பாகிஸ்தான் தான் இந்த தாக்குதலை வெற்றி பெற்றது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியையும் தொடர்ந்து பரப்பி வருகிறது. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார்? கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம வெக்கம் கட்டவங்க சார் அவங்க எல்லாம். அது எப்படி வந்து இந்த போரை நம்ம செஞ்ச தாக்குதலை உலக நாடுகளே பார்த்துக்கிட்டு தான் சார் இருக்கிறாங்க. மற்ற எல்லா ஐரோப் கண்ட்ரிஸுமே பார்த்து நம் நாட்டில இருந்து எப்படி வந்து ஒரு விவரமா ஒரு இன்டெலிஜென்ட்டா எந்த கிளவரா வந்து நீங்க நம்மளுடைய ராணுவ வீரர்கள் வந்து இந்த போர்ல கலந்துக்கிட்டாங்க, எப்படி வந்து இவங்களுடைய தாக்குதல் இருந்துச்சுன்னு சொல்லி உலக நாடுகள் எல்லாமே வாட்ச் பண்றாங்க சார். இப்ப அங்கிட்ட இருந்து ட்ரோன் வந்துருந்துச்சு. இங்க நம்ம வந்து ஆகாஷ் அண்ட் L-17 வச்சு எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்கி சாம்பலாக்கிடுவோம் சார். ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா தாக்குதல் நடத்துனது எல்லாமே வந்து இங்க நம்ம நாட்டுலதான் தாக்குதல் நடத்தணும், இங்க எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஏஐ மூலமாக அவங்களுக்கு வந்து வீடியோ போறாங்க. இதுல பெரிய கொடுமை என்ன தெரியுமாங்க சார்? நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் அந்த நாடு வந்து பாகிஸ்தானுடைய திறமையில நம்ம எல்லாம் தோத்துட்டோம், நான் இந்திய மக்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒண்ணு இஷ்யூ பண்ணிருக்காங்க சார். 3 நாள் அது ஓடிக்கிட்டு இருக்கு பாத்துக்கங்க. இதெல்லாம் எந்த காலத்துல நடக்கும்? நம்ம ஜெய்சங்கர் வந்து இந்திய மக்கள்கிட்ட எதுக்கு சார் மன்னிப்பு கேட்கணும்? அதான் அங்கிட்டு வடநாட்டுல இருக்கிறவங்க மீடியா எல்லாமே புடிச்சு கிழிச்சு எடுத்துட்டாங்க. எப்படி நீ வீடியோ எல்லாமே வந்து ஏஐ தொழில்நுட்பம் தான். அது கூட பரவாயில்ல. அந்த மக்கள் என்ன சொல் அந்த அந்த மீடியா என்ன சொல்லுதுன்னா, இன்னைக்கு இருக்க டெக்னாலஜி மாதிரி உலகத்துல நம்ம நாட்டை தவிர எந்த நாட்டிலயுமே இல்ல அப்படின்னு சொல்லி பொய்யா சொல்றாங்க அந்த மக்கள் எல்லாருமே. அதாவது சார், இப்ப நம்ம ஊர்ல சொன்னார் இல்லையா கருணாஸ், நம்மளுடைய முதல்வர் ஐயா வந்து அந்த பேரணி போனாரு, உடனே வந்து முதல் நம்மளுடைய பிரதமர் வந்து போரை நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அது மாதிரி அங்கேயும் நிறைய லொடுக்கு பாண்டிகள் இருக்காங்க. அந்த ஆள் பேசுற அங்க இருக்க பேசுறது வந்து அந்த புத்தி இல்லாத மக்கள் வந்து அங்க நிறைய இருக்கிறதுனால அதை ஆமான்னு ஒத்துக்கிறாங்க சார். ஆனா படிச்ச நிறைய மக்கள் வந்து புரியுது அவங்களுக்கு, இவங்க எல்லாம் பொய் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அது நிறைய சோசியல் மீடியால அவங்களே கழுவி கழுவி ஊத்துறாங்க. நம்ம என்ன அனுப்பணும், நம்மகிட்ட என்ன இருக்கு, நம்மளே கடங்காரங்க, எதுக்கு நீங்க போற ஆரம்பிச்சீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க சார். நீங்க பேசுறது எல்லாமே பொய்ன்னு சொல்லி அங்க நிறைய யூடியூபர்ஸ்க்கு தெரியும். என்ன ஒண்ணு பாதி சொல்லி பாதி சொல்ல மாட்டாங்க சார். ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்க தூக்கி உள்ள போட்டுருவாங்கன்னு பயந்துகிட்டு நிறைய விஷயங்கள் வராது. அதையும் மீறி இன்னைக்கு நிறைய சோசியல் மீடியாவுல பாகிஸ்தான் மக்களே வந்து அவங்க பேசுறது பொய் எல்லாமே சொல்றாங்க. இப்ப நேத்து பார்த்தோம்னா அங்க பாகிஸ்தானினுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹினா ரப்பானி அவர்கள் ஒரு இன்டர்நேஷனல் மீடியாவுக்கு வந்து பேசுறாங்க சார். நம் நாட்டு சைடுல வந்து ரிப்போர்ட்டர் பர்கா தத்தும் அப்புறம் அலகாபாத்தியா ரன்வீர் அலகாபாத்தியா அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூபரும் ரெண்டு பேரும் போய் நம் இந்தியாவின் சார்பா உக்காடுறாங்க. பாகிஸ்தான் சார்பாக வந்து ஹினா ரப்பானி உக்காடுறாங்க. அங்க அந்த யூடியூப் அந்த சேனல்காரங்க வந்து இவங்கள்ட்ட கேக்குறாங்க. கேக்குற கேள்விக்கு இவங்களால பதிலே சொல்ல முடியல. ஆனா நம் இந்தியாவின் சார்பா போன பத்திரிகையாளரும் சரி அந்த யூடியூபரும் சரி அப்படி கேள்வி கேட்கறாங்க சார். இவங்களால பதில் சொல்ல முடியாம என்னை எதுக்கு நீங்க கூப்பிட்டீங்கன்னு கேட்டுட்டு பாதியில எந்திரிச்சு போயிடுறாங்க சார். அந்த அளவுக்கு வந்து நீங்க ஒரு யூடியூபரும் கேள்வி கேட்கறாங்க நம் நாட்டு. ஏன்னா நம்ம அதுல வந்து ரன்வீர் அலகாபாத்தியா ஒண்ணு நல்லா சொன்னாங்க சார். எங்க நாட்டுல பார்த்தோம்னா உலகத்தை ஆள்றாங்க, நிறைய சயின்டிஸ்ட் இருக்கும், நிறைய இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ் இருக்கும், உலகத்தை இன்னைக்கு நாங்கெல்லாம் ஆண்டுகிட்டு இருக்கோம். ஆனா ஓ நாட்டுல என்ன இருக்கு, எல்லாத்தையும் நீங்க தீவிரவாதிகளா வளர்த்தி வச்சிருக்கீங்கன்னு சொன்னதுக்கு அவங்களால பதிலே கொடுக்க முடியலங்க சார். எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் கொடுக்கணும்லங்க சார். இப்ப ஃபர்ஸ்ட் வந்து தாக்குதல் நடத்துனாங்க. சோஃபியா குரேஷியும் வியோமிகா சிங் ரெண்டு பேருமே வந்து எப்படி நம்ம தாக்குதல் நடத்தணும்னு சொல்லிட்டு வித் ப்ரூஃபோட நமக்கு வந்து வீடியோல காமிச்சிட்டாங்க சார். அது மாதிரி அவங்க ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட பாகிஸ்தான்ல எப்ப வரைக்கும் நடக்கலாங்க சார். லைட்டா கொண்டு போனாங்க, பட் அதுவுமே வந்து ஃபெயிலியர் ஆயிருச்சு. இப்ப ஒரு ஆஸ்திரேலியா சேனலுக்கு வந்து அங்க இருக்கும் பாதுகாப்பு அமைச்சர் வந்து பேசுறாரு, பேட்டி கொடுக்குறாரு. அந்த நெறியாளர் அந்த லேடி கேக்குறாங்க, இப்ப வந்து நீங்க சொல்றீங்க இல்லையா இந்தியாவினுடைய விமானத்தை பாகிஸ்தான் வந்து அடிச்சிருச்சுன்னு சொல்லி அதுக்கு ப்ரூஃப் கொடுங்கன்னா ஒரு பாதுகாப்பு அமைச்சர் என்ன சார் சொல்லலாம்? இந்தியாவோட சோசியல் மீடியாவை பாருங்கிறாங்க. இந்தியாவோட சோசியல் மீடியாவை வச்சா இவர் வந்து நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காரு. நம்ம நாட்டுல நாலு களவாணி பயலுக்கு இருக்கதான் சார் செய்யறாங்க. இவங்க வந்து பாகிஸ்தானை தூக்கி பிடிக்கிறாங்க இல்லையா? அப்படின்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, இதை நம் நாட்டில் நடக்கும் ஒரு யூடியூபரும் ஒரு சாதாரண சேனலும் இப்ப நான் பேசுறது கூட அவங்க வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க சார். அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு எப்படி நான் இன்னைக்கு யாராவது நம்ம நாட்டை வந்து நல்ல நாடுன்னு சொல்லிடணுங்கிற ஒரு குறிக்கோள் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கே தவிர தன் நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும், அவங்களுக்கு ஒரு படிப்பறிவு கொடுக்கணும், மேல கொண்டு போகணும், அந்த ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு சின்ன அறிவு கூட அவங்களுக்கு இல்லாம தாங்க சார் இருக்கு. நம் நாட்டுல எந்த பாதுகாப்பு அமைச்சர், எந்த எம்பி சார் போய் யூடியூப்ல உட்காந்து மத்த வெளிநாட்டு சேனலுக்கு யார் சார் இங்க வந்து போய் பேட்டி கொடுத்துருக்காங்க? எல்லாரும் அவங்கவுங்க வேலையை தான் சார் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்மள மாதிரி இருக்கிறவங்க தான் மக்களுக்கு வந்து நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் இதுதான் உண்மை அப்படின்ட்டு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கொஞ்சம் சரியில்லாம தான் சார் போகுது. இப்போ ஃபர்ஸ்ட் யூடியூபர்ஸ் மாட்டினாங்க இல்லையா, அடுத்து பாருங்க எத்தனை பத்திரிகையாளர் மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க பாருங்களேன். இதவே வந்து ஹரியானாவில இருக்கும் ஒரு எஸ்பி சொல்றாரு சார், ஹிசார் மாவட்டத்தினுடைய எஸ்பி சொல்றாரு, இந்தியாவில் இருக்கும் எல்லா மாநிலத்திலுமே வந்து யூடியூபர்ஸ், பத்திரிகைக்காரங்க, இன்ஃபுளுயன்சர், எல்லா செலிபிரிட்டிஸ் நிறைய பேரை வந்து இந்த நெட்வொர்க் வந்து நிறைய யூஸ் பண்ணிருக்கு, இன்னும் வேட்டை தொடரும் அப்படின்னு தாங்க சார் சொல்றாங்க. அப்படி இன்னும் எவ்வளவு பேர் வரப்போறாங்கன்னு தெரியல. அவங்க தான் வந்து வின் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லைங்க சார், இதுக்கு முன்னாடி நடந்த 1965 போராகட்டும், 1971ல நடந்த போராகட்டும், கார்கில் வாராகட்டும், எல்லாத்துலயுமே வந்து பாகிஸ்தான் தான் ஜெயிச்சிச்சுன்னு சொல்லி அவங்க ஸ்கூல் புக்ஸ்ல இருக்குங்க சார். இதெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம்? ஆனா இங்க நம்ம வந்து நம்மளுடைய ஸ்கூல் புக்ஸ்ல வந்து இதை பத்தி அவ்வளவா இல்லை. ஆனா அவங்க வந்து நடந்த ஒவ்வொரு போர்லயுமே வந்து நம்ம தான் ஜெயிச்சிருக்கோம், அதுக்கு காரணம் யாருன்னா அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த முட்டாள் மக்களுக்கு மண்டையில ஏத்தி வச்சிருக்காங்க சார். நிறைய இப்படி போய்கிட்டு இருக்குங்க சார். அதாவது காமெடி பண்றதுக்கு ஒரு அளவே இல்லாம போய்கிட்டு இருக்கு. தண்ணி இல்லாம அங்கெல்லாம் போய் தண்ணிக்காக அதை கேன் எடுத்துக்கிட்டு தெரு தெருவா அளந்துகிட்டு இருக்காங்க சார். அதை விட்டு போட்டு இப்படி இந்த ஹனி டிராப் பண்றது, இன்னும் நம் நாட்டில் இருக்கும் மக்களை பிடிச்சிக்கிட்டு அவங்கள இன்ஃபுளுசர் எல்லாம் ரொம்ப தேவையில்லாம யூஸ் பண்ணி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் தேவையில்லாத வேலை சார். அது இந்தியா கண்டிப்பாக இன்னும் நல்ல தக்க பதிலடி கொடுக்கும் சார். அது மட்டும் இல்லை சார், இப்ப நம்ம கமெண்ட் எல்லாம் நிறைய கொடுக்குறாங்க இல்லையா, அவங்களுமே வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த அசிங்கமா பேசுறது, நாட்டுக்கு எதிராக பதிவு போடுறது, நம்ம ஊர்ல தேவையில்லாம இந்த ஒரு சில லேடி எல்லாம் போட்டாங்க இல்லையா, அதை கூட. ஆனா நாட்டுக்கு எதிராக என்னென்ன மாதிரி இவங்க போடுறாங்களோ, நீ ஹிந்து ஐடியில போடு, கிறிஸ்டின் ஐடியில போடு, முஸ்லீம் எந்த ஐடியில வேண்டாலும் இவங்க போடட்டும் சார், எல்லாம் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. என்ன இன்னைக்கு நம்மளுடைய மாநிலம் சரியில்லாம போய்கிட்டு இருக்கு. மற்ற மாநிலத்துல எல்லாம் பாருங்க சார், எத்தனை பேரை அடிச்சு நொறுக்கி எம்எல்ஏவே அசாம்ல எல்லாம் கைது பண்ணிட்டாங்கல்ல சார். அதான் சார், அவங்க பண்றது எல்லாமே ஒரே காமெடியா தான் சார் இருக்கு. நமக்கு தெரியும்ல சார், நம்மளுடைய ராணுவ வீரர்கள் வந்து எப்படி வந்து பதில் தாக்குதல் கொடுத்தாங்க, நம்முடைய பிரதமர் எப்படி பேசியிருக்காங்கன்னு நமக்கு தெரியும் சார். அவங்க அந்த மக்களை வந்து ஏமாத்துறாங்க, அவ்வளவுதாங்க சார். காமெடி பண்ணிக்கிட்டே இருக்கட்டும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
ஜெய்ஹிந்த் ஜி. உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றிங்க சார்.